அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய vastu tips tamil சேனல்ல பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதுல கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்க்கலாம். அதாவது ரெண்டு பேர் வந்து ஒரே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரீதா அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, southeast வந்து போர் போடலாமா மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னொருத்தங்களும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து பரணி சத்யா அப்படின்னு அவங்க பேர் இருக்கு. மேடம், என்னுடைய பெயர் பரணி, என் வீடு தெற்கு பார்த்த வாசல்படி, தெற்கில் கிணறு இருக்கிறது, அதற்கு வாஸ்து இருக்கா அப்படிங்கிறத மாதிரி கேட்டிருக்காங்க. கூடவே இன்னொரு கொஸ்டின் சேர்த்து கேட்டிருக்காங்க. அதை நான் இப்போ குழப்பல, இதை மட்டும் பார்க்கலாம். இந்த தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வந்து வைக்கலாமா, borewell வந்து போடலாமா, இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் சிலருக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஸ்துல கிணறு borewell வைக்கிறதுக்குன்னு தனியான இடமெல்லாம் இருக்கு. நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு லாஸ்ட்ல எண்ட் ஸ்க்ரீன்ல உங்களுக்கு கொடுக்குறேன், ப்ராப்பராக அதுபடி நீங்கள் வைங்க. இப்போ இவங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கா இருக்கட்டும் தென்கிழக்கா இருக்கட்டும், அங்க வந்து கிணறு borewell அப்படிங்கிறது வாஸ்துப்படி வைக்கக்கூடாது. அது வந்து வாஸ்து தவறு. இந்த தெற்கு பகுதி தென்கிழக்கு பகுதி எல்லாம் இருக்குல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம்னா, தண்ணி எல்லாம் நம்ம வந்து தேங்கி நிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் குறிப்பா தென்கிழக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது பெண்களுக்கே உரிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல போயிட்டு தண்ணியே தேங்கி நிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம். இங்க கிணறு அதுக்கப்புறம் borewell இதெல்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு உடல்நிலையில ஏதாவது பிரச்சனைகள் வந்து வரலாம். அதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து பெண்களுக்கு வந்து ஏற்படலாம் குறிப்பா சொல்றது அப்படின்னா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெற்கா இருக்கட்டும் தென்கிழக்கா இருக்கட்டும், அங்க வந்து கிணறு borewell அப்படிங்கிறது வைக்கிறது அப்படிங்கிறது வாஸ்துப்படி தவறான ஒரு அமைப்பு. ஸோ அங்க தயவு செஞ்சு வைக்காதீங்க. அதுக்குன்னு நமக்கு வந்து வடக்கு வடகிழக்கு பகுதி கிழக்கு பகுதியில கொஞ்சம் இடமெல்லாம் இருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் பொதுவான வாஸ்து கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க வீடியோக்களில் வந்து கமெண்ட்ல வந்து கேட்கலாம். நம்ம வந்து வீடியோவை வந்து போடலாம். இந்த வாஸ்து வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.